Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அகாடமி ஆஃப் மார்க்சிஸ்ட் ஸ்டடீஸினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் mathur sathya அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா முழுவதும் இப்போ பல இடங்கள்ல மறுபடியும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறை அப்படின்றது ரிப்போர்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆட்சி அமைந்த முதல் நாளிலிருந்தே அந்த ரிப்போர்ட்டிங் வர ஆரம்பிச்சிருக்கு. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட மாநிலங்கள்ல நிலத்தை மீட்போம் அப்படின்ற பேர்ல இஸ்லாமியர் குடியிருப்புக்கு எதிரான தாக்குதல் நடத்துவது, அது போக இஸ்லாமியத்தை சேர்ந்தவர்கள் போராட்டக்காரர்களாக இருக்கிறாங்க அல்லது வேற ஏதோ ஒரு பொது விவகாரத்துல கலந்துக்கிறாங்கன்னா அவங்க வீட்டை இடிக்கிறது, இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மணிப்பூர்ல கூட இப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்றத குறிவைத்து செய்திருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இதற்கு மத்தியில தான் வக்ஃபு மசோதாவும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ மோடி அரசு பலவீனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட சமூக தளத்துல அந்த பலம் என்னவாக இருக்கிறது அப்படின்றது ஒரு கொஸ்டினா வந்திருக்கு. இந்த சூழ்நிலையை எப்படி பார்க்க?
அதான் அவரு பலம் இழந்திருக்கிறார் அப்படின்னா வந்து இந்த பெரிய கட்சிகளை வந்து அவங்க எதிர்கொள்றதுக்கான பலம் இழந்திருக்கலாம். அந்த கட்சிகள் மேல ரைடு விட்டு அங்க இருக்கிற மந்திரிகளையோ எம்எல்ஏக்களோ வாங்குறதுக்கு இந்த வாஷிங் மிஷினை நடத்துறதுக்கு பலம் இழந்திருக்கலாம். இல்லை அதானிக்காக ஒரு பெரிய மூவ் பண்றதுக்கு ஏதாவது பலம் இழந்திருக்கலாம். ஆனால் அவங்களோட லாங் டேர்ம் திட்டத்துல அவங்க வந்து உறுதியாக படிப்படியாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல ஒரு திருப்பு முனை தான் இந்த வக்ஃப் வாரிய மசோதா. இப்போ வக்ஃப் வாரிய மசோதா வந்து இப்போ பொதுவாக நான் முஸ்லிம்ஸ்க்கு என்னன்னா என்னமோ வக்ஃப் வாரிய மசோதா இல்லை வக்ஃப் வாரிய சட்டம் அமைச்சதுல இருந்து அது மாற்றப்படவே கிடையாது, அப்படியே இருக்குது அது. ஆஹ் அதுல வந்து இஸ்லாமியர்கள் வந்து பல ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு பயங்கர ஜாலியா இருக்கிறாங்க அப்படிங்கிற.
அது ஏதோ முகமது அலி ஜின்னா கொண்டு வந்த சட்டம் மாதிரி.
ஆமா, இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல சட்டம் இருந்தது, அது இருபத்தி மூணுல மாத்தினாங்க. கடைசியில வந்து சுதந்திர இந்தியா பிறந்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வைக்கிறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட என்னமோ இப்பதான் முதல்ல இந்த வக்ஃப் வாரிய சட்டத்தை வந்து இவங்க ஆறாயிரம் மாதிரியும் அதுல இருக்கிற பிழைகளை திருத்துற மாதிரியும் ஒரு பின்பத்தை கட்டமைக்கிறாங்க இல்லையா.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போட்டு ஏகப்பட்ட ரெக்கமெண்டேஷன்ஸோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல ரீப்ளேஸே பண்ணாங்க அந்த சட்டத்தை, புது சட்டத்தை வச்சு ரீப்ளேஸ் பண்ணாங்க.
ம் ம்
அது பரவலாகவே வந்து வரவேற்பை பெற்ற சட்டம், செட்டே மாறிடுச்சு.
ஓ, செட்டே மாறிடுச்சு, பேரு தான் ஒண்ணு.
ஆமா, இப்ப இந்த பெண்கள்லாம் இருக்கணும்லாம் சொல்றாங்க இல்லையா, என்னவோ இந்த BJP தான் வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து விடுதலை தர போற மாதிரி பல காலமா அவங்க சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க, முத்தலாக் சட்டம் அதுன்னு.
ஆமா ஆமா,
இப்ப வந்து பெண்களை வந்து வக்ஃப் வாரியத்துல இணைக்கணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல போட்ட சட்டத்திலே செக்ஷன் பதினாலுல பெண்களுக்கான இடம்லாம் இருக்குது, அந்த ப்ரொவிஷனே இருக்குது. ஆனா இவங்க இப்படி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணி இதை கொண்டு வரதுக்கு காரணம் அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, லிட்டிகேஷன் இருக்குது, ஒரு ஒன்பதாயிரம் ஏக்கர் லிட்டிகேஷன் இருக்கு, ஒன்பது லட்சம் ஏக்கர் வந்து வக்ஃப் வாரியத்துக்கிட்ட இருக்குது. முதல்ல அந்த ஃபிகர்ஸே வந்து டிஸ்பியூட்டட், அது எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ், அதுக்கு ப்ரூஃப்லாம் கிடையாது, சும்மா போற போக்கில் அமைச்சர் சொல்றாரு.
அப்படியா? டிஃபென்ஸ் செக்டாரை விட அதிகமான நிலம் வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
ஆஹ் அதான் என்ன சொல்றாங்கன்னா மூணாவது, அதாவது ரயில்வே, பப்ளிக் ஒர்க்ஸோ டிஃபென்ஸ்க்கு அப்புறம் வந்து இதுதான்றாங்க, வக்ஃப் வாரியம் தான்றாங்க.
ஆ
அதுக்கு ப்ரூஃப் எல்லாம் கிடையாது. இன்னொன்று லிட்டிகேஷன்ல இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, நீங்க என்ன சொல்றீங்க, ஒன்பது லட்சத்துல ஒரு ஒன்பதாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர் லிட்டிகேஷன்ல இருக்குது அப்படிலாம் சொல்றீங்க, இல்ல டிஸ்பியூட்டடா இருக்குது அப்படிலாம் சொல்றீங்க. நீங்க ஒன்பது லட்சம் ஏக்கர்னே கணக்கு வச்சுக்கோங்க. இந்தியாவில மொத்தம் வந்து ஒரு நாற்பது கோடி ஏக்கர் வந்து பிரைவேட் அண்ட் அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குது. நாற்பது கோடி ஏக்கர், அதுல இருபத்தஞ்சு பர்சன்ட் லிட்டிகேஷன்ல தான் இருக்குது. அப்படின்னா ஒரு பத்து கோடி ஏக்கர் லிட்டிகேஷன்ல தான் இருக்குது. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. இந்த இவ்வளவு பெரிய ஆடு செத்து கிடக்கு, இவ்வளவு பெரிய கோழி செத்து கிடக்கு, இவ்வளவு பெரிய அப்படின்ற மாதிரி கடைசியில் இந்த ஈ செத்து கிடக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியற மாதிரி இவங்க லிட்டிகேஷன்ல இருக்கிறதெல்லாம் வந்து சரி செய்யறாங்களாம், என்க்ரோச்மெண்ட்டை சரி செய்யறாங்களாம். இன்னொரு இன்னொரு கம்பேரிசன் சொல்றேனே, இந்த லிட்டிகேஷன்ல இருப்பதனால இந்தியாவில மொத்தம் இருபத்தஞ்சு சதவீத நிலங்கள் லிட்டிகேஷன்ல இருப்பதனால இந்தியாவுக்கு லாஸ் வந்து ரெண்டு ரெண்டு பர்சன்ட் ஜிடிபி வருஷத்துக்கு. அப்ப அதை நீங்க சரி செய்ய ஒரு வழி எடுக்கல. இன்னொன்னு ரெண்டு பர்சன்ட் ஜிடிபி.
ரெண்டு பெர்சன்ட் ஜிடிபியா? ஆ
நீங்க மொத்த வக்வாரியத்துக்கே ஒன்பது லட்சம் சொல்றீங்க, ஒன்பது லட்சம் ஏக்கர். வெள்ளக்காரன் மெட்ராஸ் ஸ்டேட்ல மட்டும் இங்க இருக்கிற பட்டியலின மக்களுக்கு கொடுத்த பஞ்சமி நிலம் மட்டும் பதினொன்றரை லட்சம் ஏக்கர். உனக்கு நிஜமாலுமே என்ன மெட்ராஸ் ஸ்டேட்ல மட்டும்.
மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு மட்டும்.
அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு நிஜமாலுமே நிலம் என்க்ரோச் பண்ணிருக்கிறத பத்தி அக்கறை இருந்தா இந்த பதினொன்றரை லட்சம் ஏக்கர் எங்க போச்சுன்னு தேடி இங்க இருக்கிற பட்டியலின மக்களுக்கெல்லாம் பிரிச்சு தரலாம்ல. அதெல்லாம் விட்டுட்டு நேரா வக்ஃப் வாரியம். இப்போ வக்ஃப் வாரியத்திலே பாத்தீங்கன்னா எவ்வளவு வினோதமான திருத்தங்கள் கொண்டு வராங்க இந்த மசோதால அப்படின்னா, நீங்க ஒரு இஸ்லாமிய அல்லாதவர், நீங்க ஒரு இந்துன்னு வச்சுக்கோ, உங்க பகுதியில வந்து இருக்கிற மசூதி ஜமாத்லாம் வந்து வெள்ள நிவாரணம் செய்யறாங்க, இல்ல வேற இடத்துல உங்களுக்கு உதவி பண்றாங்க.
ம்
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா மனமும் வந்து அவங்க நம்மளுக்கு செஞ்சிருக்காங்க நன்றி கடனாக உங்களுக்கு இருக்கிற ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தை அவங்களுக்கு எழுதி வைக்கிறீங்க. இது வந்து நீங்க வக்கா கொடுக்கலாம், போர்டுக்கு வந்து நீங்க வக்கா தானம் பண்ணலாம். இப்போ புது சட்டத்துல அப்படி முடியாது.
ஆ
நீங்க அஞ்சு வருஷம் பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்க இருக்கணும், அப்பதான் வக் தர முடியும். ஓகேவா?
ஓ, இது வந்து ஒரு கன்சர்வேஷன் உருவாக்குது.
ஆமா, பண்ணிக்கோ, நீ வந்து வெளியில இருக்கவன் உதவாத.
முஸ்லீம் முஸ்லீமுக்குள்ள என்னன்னாலும் பண்ணிக்கணும்.
அச்சா, ஆனா நிலம் தரத்துக்கு வக் நிலம் தரத்துக்கு வந்து நீங்க முஸ்லீமா இருக்கணும், வக் போர்டுல வர்றதுக்கு நீங்க முஸ்லீமா இருக்க தேவையில்ல. இத்தனைக்கும் ஒரு ப்ரொவிஷன் வேற ஆட் பண்ணிருக்காங்க. central waqf council ரெண்டு நான் முஸ்லீம் மெம்பர்ஸ் வரணுமா? ரெண்டு நான் முஸ்லீம் மெம்பர்னா நீ என்னத்தை யாரை நியமிப்ப? எவனாச்சும் ஆர்எஸ்எஸ் காரன் கட்டஞ்செடுத்த இந்துத்துவவாதி ரெண்டு பேரும் நியமிக்க போற. அப்புறம் என்ன பண்றாங்க, தொடர்ந்து வக்கிட்டு இருக்கிற எல்லா அதிகாரத்தையும் புடுங்குறாங்க.
ம்
என்னன்னா இந்த வக் சட்டம் வந்து ஆறு மாதத்துக்குள்ள எல்லா லேண்ட் ரெக்கார்ட்ஸையும் ரெக்கார்ட் பண்ணிடணுமா, அப்லோட் பண்ணிடணுமா?
ஆ
ஏங்க ஆறு மாசம் எவ்வளவு குறுகிய டைம். நீ வந்து பெரிய பெரிய குற்றங்களுக்கு பெரிய பெரிய மாற்றத்துக்கு அதுக்கே நீ டைம் பவுண்டா வைக்கல. ஆர் என் ரவி மூணு வருஷமா உட்காந்துருக்காரு பில்ல.
அவருக்கு ஒரே ஒரு பில் சைன் பண்றதுக்கு மூணு வருஷம் தேவைப்படுமா?
இல்ல, செந்தில் பாலாஜி கேஸ்ல எந்த கேஸ ப்ராசிக்யூட் பண்றதுன்னே தெரியாம உட்கார்ந்துருக்காங்க.
ஆஹ் சார்ஜ் ஷீட் நீ வந்து ஊப்பா வழக்கு போட்டினா மூணு வருஷம் ஆனாலும் உமர் கலித் மேல சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ண மாட்டே நீ.
ஆ ஆ
ஆனா நீ என்ன சொல்லுவ, இந்த நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த இஸ்லாமிய நிலங்களும், அதாவது ஒன்பது லட்சம் ஏக்கரையும் எது என்னங்கிறத ஆறு மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் ஃபைல் பண்ணிடணுமா?
ஒன்பது லட்சம் ஏக்கரையும்
ஃபைல் பண்ணாத பட்சத்துல கலெக்டர் அந்த நிலத்துல என்ன வேணாலும் நடவடிக்கை எடுக்கலாம். ஃபைல் பண்ணதுல கலெக்டர் திருத்தம் தெரிவிக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வக்குக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. வேணும்ட்டு என்ன பண்றதுன்னா ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் வக்கு கிட்ட இருக்கிற நிலங்களை நீ வந்து டிஸ்பியூட்டு கொண்டு போகலாம். டிஸ்பியூட்டு கொண்டு போனா என்ன பண்ணுவ? எல்லாரும் அதை புடிங்கிக்கலாம் கேஸா போட்டு. இப்ப என்ன பண்ணுங்காங்கன்னா, இது எப்படி திறந்து விட்டுருக்காங்கன்னா, இந்த வக்கு சட்டம் வந்து இது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஆரம்பிச்சோன்னா எல்லாரும் கொண்டு போய் பெட்டிஷன் கொடுக்கலாம்.
ம்
இப்ப நேத்து கூட வந்து ஓஏசி வந்து நூத்தி எழுபத்தி ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸை வந்து ஏஎஸ்ஐ பிடிச்சி வச்சிருக்குது வக் ப்ராப்பர்ட்டின்னு போய் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. எட்டு லட்சம் பெட்டிஷன் வந்திருக்கு இது வரைக்கும்.
ஆ
அதை எதுக்கு அப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, ஏஎஸ்ஐ அதாவது archaeological survey of India, railways, defence, பிடபிள்யூடின்னு எல்லாரும் இந்த நிலம் எங்களது வக்கு பிடிச்சி வச்சிருக்கான்னு வக்கு மேல வந்து குற்றச்சாட்டு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம் ஓ
ஸோ பேசிக்கலி எல்லா அரசு துறையும் சேர்ந்து இஸ்லாமியர்கள் மீது மீது குற்றம் சுமத்தவும் தாக்குதல் நடத்தவும் அரசு ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கு.
ஓகே.
இப்போ இதுல பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னா, லிஸ்ட் ஆஃப் ஒர்க்ஸ் போடணுமா, அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணி அதை வந்து ட்ரிபியூனல் வந்து இது பண்ணுவாங்க. முன்னாடி decision of the tribunal is final இருக்கும், இப்போ அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ட்ரிபியூனல் ஒரு டெசிஷன் கொடுத்தாலும் அதை எந்த இந்துத்துவவாதி வேணாலும் போய் கோர்ட்ல போட்டு என்ன வேணாலும் பிரச்சனை பண்ணலாம், அதை இழுத்தடிச்சுட்டே இருக்கலாம். இன்னொன்னு, டிஸ்பியூட் பண்ற கால அவகாசம் முன்னாடி ஒரு ஒன் இயர் இருந்தது, இப்ப ரெண்டு இயரா மாத்திருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, டூ இயர்ஸ்க்கு அவன் என்ன பிரச்சனை வேணாலும் பண்ணலாம், அதை நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும் இப்படிங்கிற மாதிரியான பல இதை மாத்தி வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து சர்வே கமிஷனரை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் போடுறது. சர்வே கமிஷனருங்கிறது இந்த வக்வாரியத்தை அப்பாயின்ட் பண்ணப்படுறது. இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்னா நீங்க திருப்பியும் அரசுகிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ
ஏன்னா இப்போ இந்த இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த அப்பாயின்மெண்ட்ஸை என்ன டிசைன்ல கொண்டு வரப்பட்டதுன்னா, வக் அப்படிங்கிறது வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் மாதிரியோ இல்லை ஒரு இடி மாதிரியோ தன்னிச்சையாக செயல்படும் ஒரு போர்டா இருக்கணும். அது அரசுக்கு கீழே அப்படின்னு வந்து அரசால வந்து தலையிடக்கூடாது.
ம்
அரசு கண்காணிக்கலாம், ஆனா அரசு வந்து அரசுகிட்ட தான் நம்பி அவங்க இருக்கணும்ன்றது இருந்தா இங்க பெரிய பிரச்சனையாகும் அப்படின்றத அந்த டிசைனை வச்சது. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, வக் இண்டிபெண்டா இருக்கிற எல்லாத்தையும் தூக்கிட்டு இவங்க வந்து எல்லாத்தையும் நாமினேஷன்.
ம்
உதாரணத்துக்கு அவங்களுக்குள்ள எலெக்ஷன் நடக்கும், அது ஒரு எலக்ட்ரல் காலேஜ் முறையில் எலெக்ஷன் நடக்கும். அதுல வந்து அவங்க வந்து பப்ளிக் ஸ்டாண்டிங் இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லாத்தையும் எடுத்து நிறுத்தி எலெக்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இஸ்லாமிய ரிட்டையர்டு ஜட்ஜஸ் இல்லை இந்த பார் கவுன்சில் இருக்கிறவங்க, முன்னாடி வந்து இப்போ இந்த வக் கவுன்சில் இருந்தவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
ம்
அவங்க எல்லாம் சேர்ந்து எலெக்ஷன் நிற்பாங்க. அதுல இருந்தா ஒரு ஃபார்ம் பண்ணுவாங்க போர்டு. இப்போ என்னன்னா அதெல்லாம் தூக்கிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் நாமினேஷன் பண்ணலாம்.
ம்
இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் நாமினேஷன் பண்ணலாம்னா அங்க வந்து இது கிடையாது, ரெக்குவயர்மெண்ட் வந்து நீ முஸ்லீமா இருக்கணுன்றது கிடையாது.
ஓ,
அப்ப நீங்க பாருங்க, படிப்படியாகவே இவங்க என்ன பண்றாங்கன்னா இஸ்லாமியர் அல்லாதவரை வக்குக்கு இணைக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் பாக்குறாங்க.
நாளைக்கு அர்ஜுன் சம்பத்தை கூட எடுத்து போடலாம்.
அர்ஜுன் சம்பத்தை கூட எடுத்து போடலாம். என்னன்னா நீங்க வந்து இந்துக்கள் கோயில் இந்துக்களுக்கே கொடுங்கன்னு கேக்குறீங்க. இத்தனைக்கும் இந்துக்கள் தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து பிராக்டிசிங் ஹிந்துன்னு ரெக்குவயர்மெண்ட்டே வந்து ஹிந்து என்டோமெண்ட் ஆக்ட்ல இருக்குது.
ஆமா.
அதை அரசுகிட்ட இருந்து புடுங்குங்கிறீங்க. இங்க ஆனா அதே டைம் என்ன பண்றீங்க, இஸ்லாமியர்கள் இருக்கிற எல்லா அதிகாரத்தையும் தூக்கி அரசுகிட்ட கொடுத்துட்டு அந்த அரசு அப்படிங்கிறது மட்டும் இல்லாம பிராக்டிசிங் முஸ்லிம்ஸ் இல்லாம நான் முஸ்லீம் மெம்பர்ஸ் எல்லாம் உள்ள வைக்கணும் அப்படின்னு வந்து நீங்க இந்த சட்டத்தை கொண்டு வரீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க வந்து வக்வாரிய சட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் அது இஸ்லாமியர்கள் இருக்கிற கொஞ்ச நஞ்ச நிலத்தையும் வந்து புடுங்க போறீங்க.
ம்
இப்ப அதுல அதுல முக்கியமாக என்ன அப்படின்னா, ஏன் வந்து புடுங்க போறீங்கன்னு சொல்றோம்னா, வக்ல வந்து சில டைப்ஸ் ஆஃப் வக் இருக்குது. Waqf by reputation, waqf by use அப்படின்னு இருக்கு.
ஓ,
ஏன்னா ரொம்ப பழைய வக் நிலங்களுக்கெல்லாம் வந்து சரியான டாக்குமெண்ட் இருக்காது. ஏங்க ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன கோயில்கள் இருக்கு. இந்த சின்ன சின்ன கோயில்களுக்கெல்லாம் ப்ரூஃபா இருக்கும். எல்லாத்துலயும் ப்ரூஃப்லாம் இருக்காது. அது ஏதாவது அந்த அந்த ஏரியால வந்து வேற ஏதாவது வரலாற்று ஆவணங்கள்ல அந்த கோயில் குறிப்பிட்டிருப்பாங்க,
நம்ம கண்ணு முன்னாடி சாலையோர கோயில்கள் எவ்வளவு வந்திருக்கு,
எவ்வளவு இருக்குது, அதுக்கெல்லாம் ப்ரூஃபா இருக்குது. அந்த மாதிரி பல வக் நிலங்கள் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த காலத்துல இருந்து இருந்திருக்கும்.
ஆ
அவங்கெல்லாம் வக் பை ரெப்யூட்டேஷன். அந்த வக் போர்டுக்கு அந்த அந்த நிலம் எப்படி சொந்தம்னா, இவங்க தான் வந்து இத்தனை காலமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க, இவங்க தான் இதுல வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ரெப்யூட்டேஷன்ல இது வக்க அங்கீகரிக்கப்படும். அந்த அங்கீகாரம் முறையானது அப்படின்னு பழைய சட்டத்துல இருக்குது.
ம்
ஆனா இந்த புது சட்டத்துல அதுக்கான இடம் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப அது வந்து ஒரு பல்லாயிரம் ஏக்கர் இருக்கும். அதே நீ கோர்ட்டுக்கு கூட்டு போய் இல்ல இது எங்களுது அப்படின்னு கவர்மெண்ட் வந்து இஸ்லாமியர்களுக்கு நிலத்தை புடுங்குறது. அது கவர்மெண்ட்ல இருந்து புடுங்குறதுன்னா என்ன அர்த்தம்? இவங்க வந்து இந்துத்துவ கும்பல் புடுங்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்து வச்சிருக்கிறாங்க.
ஓகே. இப்ப இவ்வளவு கணக்கு கேட்கிறாங்க இஸ்லாமியர்கள்ட்ட. அந்த அறநிலையத்துறையிலிருந்து சிதம்பரம் நடராஜர் கோயில்ல வந்து கணக்கு கேட்டு ஒரு மாசமா தாவா போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் கணக்கு தாக்கல் செய்ய மாட்டாங்க.
அதேதாங்க, ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கான வக் சட்டத்துல பெண்களுக்கான இடம் இருக்குதுன்னு இருக்கு.
ஆமா.
அதை அவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்க. இப்ப வக்கு வக் வாரியத்துல பெண்கள்லாம் இருக்கிறாங்க. என்னவோ பெண்கள் இல்லாத மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்றது. இவங்க தொடர்ந்து பிரச்சாரம் பாருங்களேன், முஸ்லீம் எக்ஸப்ஷனலிசம்னு பேசுவான் சாய் தீபக்.
ஆ
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குழந்தை திருமணமும் பல மனைவிகளை வைத்துக் கொள்வதும் முஸ்லிம்களுக்கே உரித்தானதுன்னு ஒரு பொய் பிரச்சாரம். ஆனா நீங்க நேஷனல் சாம்பிள் சர்வே எடுத்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் ஐந்து பர்சன்ட் இருக்குது அப்படின்னா ஐந்து புள்ளி மூணு பர்சன்ட் வந்து இந்துக்கள் இருக்கிறாங்க.
ம்
அதாவது இஸ்லாமியர்களை காட்டிலும் இந்துக்கள் கூட வந்து அதிக திருமணம் செய்து கொள்றதுக்கு மாறல.
எந்த விதத்திலையும் மாறல, அது ஒரு சமூக யதார்த்தமா இருக்கு
இன்னும் ஜெயின்கள் வந்து பத்து சதவீதம் இருக்கிறாங்க.
அவங்க பாப்புலேஷனுக்கு.
அவங்க பாப்புலேஷனுக்கு அவங்க வந்து டபுள் மடங்கு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஆனா இஸ்லாமியர்கள் மட்டும் ஒரு தவறு செய்யற மாதிரியோ இல்ல இஸ்லாமியர்கள் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு நல்லதை இவங்க செய்யறதே இல்லை அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்றதோ BJP க்கு ஒரு வேலையா இருக்குது. அதனாலதான் வந்து பெண்கள் இல்ல வக்ஃப் வாரியத்துல அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பி அந்த பெண்களுக்காக ஒரு மசோதா திருத்தம் கொண்டு வரோம்னு சொல்லி இந்த மிச்ச ஃப்ராடு வேலைகள்லாம் பாக்குறது. நம்ம என்ன கேட்கிறோம், எத்தனை பெண் அர்ச்சகர்கள் ஓதுவார்களை நம்ம வந்து நியமனம் செய்யணும்னு கேட்கிறோம். அதையெல்லாம் அப்பாயின்மெண்ட் போட்டியா? அப்ப அதை அப்பாயின்மெண்ட் போட ஒட்டியா நீ இன்ன வரைக்கும் அனைத்து சாதி அர்ச்சகர் ஆகிறத வந்து நீதிமன்றத்துல வாதாடிட்டு இருக்கிற, வெளியே வந்து சும்மா நாச்சுக்கும் வேற ஏதாவது நீங்க பல டிபே டிவி டிபேட்டுக்கு போயிருப்பீங்க, சம்பந்தமே இல்லாத இடத்துல இந்து முஸ்லீம் பிரச்சனை, இந்து கிறிஸ்டியன் பிரச்சனை எல்லாம் இருக்கும்போது அனைத்து சாதி அர்ச்சகர் அர்ச்சகரை எடுத்துட்டு வந்துட்டு கண்டமேனிங் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இந்த பக்கம் வந்து இஸ்லாமியர்கள் மேல எல்லா அக்கௌண்டபிலிட்டியும் கேட்கறது. இங்க நீ வந்து ஜனநாயகத்தை ஃபாலோ பண்ணல, நீ வந்து சபரிமலைக்கு பெண்களை விடக்கூடாதுன்னு அவ்வளோ பெரிய போராட்டத்தை பண்ற. அதே சமயம் வந்து இங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து பெண்களை வந்து வக்ஃப் வாரியத்தில் வைக்கணும்னு போராடுற அப்படின்னும் போது இது வந்து ஒரு எவிடென்ட்டா தெரிய வேண்டிய கான்ட்ரடிக்ஷன். ஆனா அது ஏன் நம்மளுக்கு தெரியறதில்லை அப்படின்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, வக்ஃப் வாரியத்தை பத்தி ஊடகங்கள்ல யாருன்னா இஸ்லாமியர்கள் பேசுவாங்க, இஸ்லாமியர்கள் தான் பேச வைப்பாங்க. இப்போ வந்து காங்கிரஸ் அப்படின்னா அலிம் புகாரின்னு ஒருத்தர் இருப்பாரு, விசிகா அப்படின்னா வந்து ஆளூர் ஷானவாஸ்னு ஒருத்தர் இருப்பாரு. இப்படி இஸ்லாமியர்கள் தான் பேசுவாங்க. மக்கள் இயல்பாக என்ன, இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் பிரச்சனை பேசுறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, அவ்வளவுதான். நான் முஸ்லிம்ஸ் என்ன பண்றோம் அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்வியாவே இருக்குது.
ம்
நான் முஸ்லிம்ஸ்க்கு எத்தனை பேருக்கு வந்து வக்ஃப் வாரிய சட்டம் வந்தது, இதுல இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னாலே அந்த விழிப்புணர்வே வந்து நான் வந்து நான் முஸ்லிம்ஸை குறை சொல்ல இல்லை, நான் முஸ்லிம்ஸ்ல அரசியல் ஈடுபடுத்திக்கணும்னு குறை சொல்ல, அரசியல் ஈக்க இயக்கங்கள் வந்து எந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான நபர்களாக தான் இருக்கிறாங்க. இத்தனைக்கும் ஆர் ஆசாலாம் வந்து எந்திரிச்சு பேசியிருக்காரு. இதுல பாராளுமன்றத்துல எந்திரிச்சு வக்ஃப் வாரியத்துக்கு ஆதரவாகவும் இந்த சட்டத்துக்கு எதிராகவும் பேசியிருக்கிறாரு. ஆனா நம்ம வந்து அவரு இந்திக்கு எதிராகவோ இல்ல வந்து இந்தி திணிப்புக்கு எதிராகவோ இல்ல வந்து கடவுள் மறுப்புக்கோ ஏதோ பேசினா ட்ரெண்ட் ஆகிற அளவுக்கு பார்லிமெண்டரி ஸ்பீச்சஸ் அவர் வக்ஃப் வாரியத்தை பத்தி பேசும்போது ட்ரெண்ட் ஆக மாட்டேங்குது.
ம் ம்
ஏன்னா அந்த கான்சியஸ்னஸ், அந்த இந்து முஸ்லீம் கான்சியஸ்னஸ்ங்கிறத நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஒரு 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 போலி செக்குலரிசம், ஒரு இந்துவயப்பட்ட ஒரு செக்குலரிசம்ன்ற ஒரு ஐடியால இருந்துட்டு ஆஹ் எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பின்பத்துல இருக்கும் இல்லையா? அதனாலதான் நம்மளுக்கு இந்த வக்ஃப் வாரிய சட்டம் வந்து இவ்வளவு ஆபத்தானது, நம்ம சகோதர சகோதரிகள் இருக்கிற அடிப்படையாக இருக்கிற நிலமே போக போகுது அப்படிங்கிற அலாம் தெரியாம இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ இந்த சூழ்நிலையில ஏஎம்எஸ்ல இருந்து நான் ஒரு அறிவிப்பு பார்த்தேன். இஸ்லாமியர்கள் சவால்களும் முன்னேற்றமும் அப்படின்ற தலைப்புல பதினாலாம் தேதி கவிக்கோரங்கத்துல ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த தலைப்புல என்னெல்லாம் விவாத பொருளாக பேச இருக்கீங்க?
அதாவது இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ முற்போக்காளர்களாக நம்ம செயல்படுறோம்.
இப்போ சாதி பெண்ணடிமைத்தனம் எடுத்துக்கோங்களேன். சாதி பெண்ணடிமைத்தனம் BJP ஆட்சி வந்ததுக்கப்புறம் ரொம்ப உக்கிரமா மாறிடுச்சு, நம்மளுக்கு தெரியும். BJP எப்பெல்லாம் சாதியோ பெண்ணடிமைத்தனமாக ஏதோ ஒரு வேலை பார்த்தாலும் நம்ம அதை எடுத்து போராடுறோம், குரல் கொடுக்குறோம், கண்டிக்கிறோம், கூட்டங்கள் போடுறோம், விவாதிக்கிறோம். உதாரணத்துக்கு இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன்ல இருந்து விஸ்வகுரு ஸ்கீம் கொண்டு வர வரைக்கும் சாதிய சாதியத்தை அவங்க என்ன பண்றாங்கன்றதை விமர்சிக்கிறோம்.
ம்
பெண்ணடிமைத்தனமா அவங்க என்ன பண்றாங்கிறதை விமர்சிக்கிறோம்.
ம்
ஆனா நம்மளுக்கு என்ன தெரியும், சாதியோ பெண்ணடிமைத்தனமோ BJP யின் கண்டுபிடிப்பு கிடையாது, அதுக்கு முன்னாடில இருந்து இருக்குது.
ம்
அப்படின்றதுனால நம்ம தொடர்ச்சியாக பெரியார் அம்பேத்கர் எழுத்துக்களை பரப்பி வர்றதும் விவாதிச்சு வர்றதும் புத்தகங்கள் வெளியிறதும் அதை பத்தி புதுசு புதுசா கருத்துக்களை உருவாக்குறதும் பேசிக்கிட்டு இருக்கோம். அது லாங் டர்மா ரெண்டாயிரம் வருஷமா என்ன இருக்கு அப்படின்றதையும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதே கம்பேரிசன்ல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பிரச்சனைகள் நம்ம அதை பண்றோமா அப்படின்னு கேட்டா நம்ம ஏதோ ஒரு இடத்துல BJP யை விமர்சிப்பதோடு சுருங்கி விடுகிறோமா அப்படின்னு தோணுகிறது.
ம்
ஆஹ் அதை அதை தாண்டி லாங் டர்மா சமூகத்திலேயே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, சமூக கட்டமைப்பே அவங்க தள்ளி வைக்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். இப்போ ஒரு ஐசிஐசிஐ பேங்க்கோ ஏதோ ஒரு பிரைவேட் பேங்க்ல வந்து இன்டர்னல் டாக்குமெண்ட்ஸை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரியுது இஸ்லாமியர்கள் குடியிருக்கும் பகுதிகளை ரெட் ஜோன் பண்ணி வச்சிருக்கான்.
ம்
அதாவது இந்த பகுதிகள்லேருந்து வந்தால் லோன் தராத, ஏன்னா நேராக இஸ்லாமியர்களுக்கு லோன் த தராத அப்படின்னு சொன்னா தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க, கேஸை போட்டு அந்த மேனேஜரோ இந்த டேரக்டரோ யாரையோ ஒருத்தர்.
ஆ
ஆனா ஏரியா வாரியா இந்த ஏரியாக்கெல்லாம் கிரெடிபிலிட்டி ஜாஸ்தி, இந்த ஏரியாக்கெல்லாம் கிரெடிபிலிட்டி கம்மின்னு கொடுக்கலாம். அப்ப என்ன பண்றாங்கன்னா இஸ்லாமியர்கள் வசிக்கும் பகுதியை ரெட் ஜோன் ஆக்கி வைக்கிறது, இங்க லோன் தராத அப்படின்னு, ஏன்னா கிரெடிபிலிட்டி கம்மின்னு.
ஓஹோ ஓ
அதாவது விஜய மல்லையால இருந்து நீரவ் மோடியில இருந்து மெஹுல் சோக்ஸ்கி வரைக்கும் பத்தாயிரம் இருபதாயிரம் கோடியெல்லாம் ஏமாத்திட்டு போனவனால எவனும் இஸ்லாமியம் கிடையாது. இந்த திவால் ஐட்டன் ஃபைல் பண்றவன்ல எவனும் இஸ்லாமியனும் கிடையாது, தலித்தும் கிடையாது. ஆனா ஒடுக்குதல் எல்லாம் இந்த பினான்சியல் ஒடுக்குதல் எல்லாம் யாருக்கு வருதுன்னா தலித்துகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வருது.
ஓகே.
அப்ப இந்த மாதிரி பல ஸ்ட்ரக்சரல் பிரச்சனை இருக்கு. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து யூஸ்வலா நம்ம ரிசர்வேஷனுக்கு யூஸ் பண்ற எக்ஸாம்பிள், ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஒரு ரெசியூமே எடுத்துக்கிட்டு மூணு காப்பியா போடுறாங்க.
ம்
மூணு காப்பியா போட்டு என்ன பண்றாங்கன்னா ரெசியூமேல வந்து படிப்பு, விளையாட்டு, extra curricular activities, achievements, certification எல்லாமே சேம், பேர்கள் மட்டும் வேற வேற. ஒன்று வந்து ஒரு சர்மா அப்படின்ற மாதிரியான ஒரு உயர் சாதி பேர், இன்னொன்று வந்து ஒரு தலித் பேர், மூணாவது வந்து ஒரு இஸ்லாமிய பேர். இப்போ இதை வந்து நூறு ஆயிரம் கம்பெனிக்கு அனுப்புறாங்க.
ம்
அதாவது மொத்தம் மூணாயிரம் ரெசியூமே. இப்போ இதுல இருந்து எவ்வளோ கால் பேக்ஸ் வருது? கால் பேக்ஸ்னா இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டோன்னு கிடையாது, நீ இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுப்பான்னு கால் பேக் வரும் இல்லையா, அது வரது ஒரு உயர் சாதியினருக்கு நூறு கால் வந்துச்சுன்னா ஒரு தலித்துக்கு அறுபத்தி நாலு கால் தான் வருது.
ஆ ம் ம்
இப்போ இதை நம்ம காட்டி என்ன சொல்லுவோம்னா, இப்போ பிரைவேட்லேயே வந்து ரிசர்வேஷன் இல்லாதனால எவ்வளோ டிஸ்கிரிமினேஷன் தலித்துக்கு இருக்குன்னு பேசுவோம்.
ம்
நம்ம இன்னொன்று பேச தவறு வர்றது என்னன்னா, அதுல இஸ்லாமியர்களுக்கு முப்பத்தி மூணு கால் தான் வருது.
ம்
அப்ப தலித்துகளை காட்டிலும் பிரைவேட் செக்டார்ல இஸ்லாமியர்கள் மீது அவ்வளவு வெறுப்பு இருக்குது. இது வந்து BJP ஆட்சி காலத்துல இருந்ததுல, இது ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல இருந்தது.
சச்சார் கமிட்டி என்ன BJP ஆட்சி காலத்துல எடுத்தது? ஏய், இஸ்லாமியர்கள் வந்து அப்பயும் என்ன சொன்னாங்க, சில கூறுகள்ல எஸ்சி எஸ்டி தலித்துகள் பழங்குடியினரை விட இஸ்லாமியர்கள் கீழே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான பதிவு பண்றாரு.
சச்சார் அதை பதிவு பண்றாரு.
ஸோ இந்த மாதிரி லாங் டேர்ம் பிரச்சனைகள் என்ன இருந்திருக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற இஸ்லாமிய அல்லாத முற்போக்காளர்கள் தொடர்ந்து இஸ்லாமிய சமூகம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு இஸ்லாமிய சமூகத்தை ரெகுலேட் பண்றது. இப்ப எப்படி சங்கிகள் வந்து இவ்வளவு அக்கௌண்டபிலிட்டி கேட்கறாங்களோ, முற்போக்குக்கும் இவங்க ஒரு அளவுகோல் வச்சு கேட்கறாங்க இல்லையா?
ம்.
அதோட காரணம் என்ன அப்படின்னா, இஸ்லாமிய சமூகத்துல வந்து என்ன மாதிரியான இயக்கங்கள் இருந்திருக்குது, அவங்க என்ன மாதிரியான மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத வந்து ஒரு ஒரு ஐடியா இல்லாம, நீங்க முன்னாடி சொன்னீங்க இல்லையா, அவங்க வந்து முகலாயர்கள் காலத்துல இருந்து அப்படியே இருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா, அது வந்து உடைக்கப்படணும்.
ம்.
இங்க இருக்கிற நான் முஸ்லிம்ஸும் இஸ்லாமிய சமூகம் என்ன மாதிரியான எவல்யூஷன் ப்ராசஸ்க்குள்ள போயிருக்குது, முக்கியமாக நீங்க பாக்குற பல முற்போக்கான கூறுகளுக்கும் சிந்தனைகளுக்கும் இஸ்லாமியர்கள் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்கன்னு தெரியணும்.
ம்.
ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து எவ்வளவு பெரிய சிந்தனையாளர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கும் நான் முஸ்லிமுக்கும் நடுவுல நின்று வேலை பார்த்துருக்காங்க.
ம்.
பெரிய இப்ப பெரியார் அம்பேத்கர் மாதிரி ஆட்கள்லாம் எப்படி இஸ்லாமிய தலைவர்களோட இன்டராக்ட் பண்ணிருக்காங்க. எதுவுமே வந்து இங்க இருக்கிற பெருவாரியான இப்ப அடுத்த தலைமுறை முற்போக்காக இருக்கணும்னு நினைச்சு ஜெனுவினாகவே முற்போக்காக இருக்கணும்னு ஒரு செக்ஷனுக்கு தெரியறது கிடையாது.
ம்.
இப்ப அதை வந்து உடைச்சு பேசணும். நம்ம அதை உடைச்சு பேசினாதான் இந்த ரியாக்டிவா இருக்கிறத தாண்டி, எப்போ இந்த அசம்பாவிதம் நடக்கும் போதெல்லாம் ஐயோ பில்கிஸ் பானு கேஸ் வந்துச்சு, ஐயோ ஆரிஃபா கேஸ் வந்துச்சு, ஐயோ பாபர் மசூதி இடிச்சிட்டானே அப்படின்னு ரியாக்டிவா இருக்கிறத தாண்டி ஒரு லாங் டேர்ம் இந்த வக்ஃப் பிரச்சனையை மாதிரி ஒரு லாங் டேர்ம் பிரச்சனை வரும்போது எஃபிஷியண்டா கையாளுறதுக்கான ஒரு திறனை நம்ம வந்து உருவாக்குவோம்.
ம்.
எல்லாத்துக்கும் வந்து இங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னும் போது அவங்களையும் வந்து சக மனுஷனா பார்த்து நீ வந்து அவங்கள வந்து இந்த ரிலீஜியஸ் டாலரன்ஸ்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்கல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான வார்த்தை. ஏன்னா you will be tolerating something that is bad. நீங்க வந்து நாத்தடிச்சாதான் டாலரேட் பண்ணணும், இல்ல வந்து ஒரு டேஸ்ட் வந்து ரொம்ப கேவலமா இருந்தா டாலரேட் பண்ணணும்.
ஆமா.
ஆனா சக மனுஷன் பேசுறதை என்ன நீ டாலரேட் பண்ற அப்படின்ற இடம் இருக்கு இல்லையா?
ம்.
அப்ப அதை கடந்து அவங்க இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களாவே இயங்குவதை நாம வந்து தடை செய்யாம, நம்ம தெரியாம கூட தடை செய்யாம எப்படி இயங்குவது அப்படிங்கறது வந்து இளைஞர்கள் வந்து விழிப்புணர்வு அடைய தான் இந்த கூட்டமே நடத்துறோம்.
ஓகே. ஆனா இப்ப இந்த பத்து வருஷத்துல சூழல் வந்து ரொம்ப மோசமாகி மாறி இருக்கு.
ம்
ரொம்ப இயல்பாகவே சமூகம் மொத்தமும் இந்துத்துவ வயப்பட்டுருச்சுன்னு சொல்ல வரல. ஆனா சமூகத்துல பரவலாக எதுக்குப்பா இதை பகைச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா வந்து பத்தாண்டுகள்ல அது பத்து இடத்துல இருந்தது இன்னைக்கு ஐம்பது இடமா மாறி இருக்கு.
ம் ம்
முன்பு கொண்டாடப்படாத பல விழாக்கள் வந்து இப்போ வந்து அடுத்தடுத்து தீவிரப்படுது. ஒரு சமூகமாகவே மக்கள் இயல்பாகவே அந்த விஷயத்துக்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் இந்த பத்தாண்டுகள்ல. அல்லது குச்ச நீக்கம் நடைபெற்று இருக்கிறது, அல்லது வந்து நம்ம இன்னொருத்தரை வந்து துன்புறுத்துறோன்ற இது புரியாத அளவுக்கு இன்சென்சிட்டிவா மாறி இருக்கிறாங்க.
ம்
இதை இளைஞர்கள் எப்படி எதிர்கொள்றாங்க? இப்ப கல்லூரி மாணவர்களா இருக்கட்டும் அல்லது வந்து கல்லூரி முடித்த இளைஞர்களா இருக்கட்டும், இவங்க இதை எப்படி எதிர்கொள்றாங்க?
அவங்க அதை நான் சொன்ன மாதிரி ஜெனுவினாவே முற்போக்காவே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க.
ம்
முந்தைய தலைமுறையை விட அவங்களுக்கு இந்த ஸ்கிரிப்சர்ஸ் மேலே, அது இந்து ஆகட்டும் இஸ்லாம் ஆகட்டும், ஸ்கிரிப்சர்ஸ் மேலே இருக்கிற பிடிப்பு போய் அவங்க வந்து இந்து இளைஞர்கள் வந்து முற்போக்காக இருக்கணும், இஸ்லாமியர்கள் தாக்கப்படக்கூடாது, தலித்துகளோ இல்லை வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களோ வந்து சாதி ரீதியாக துன்பங்களை அனுபவிக்கக்கூடாது, எல்லாம் அதெல்லாம் யோசிக்கிறாங்க.
ம்
ஆனால் என்ன அப்படின்னா இந்த விழிப்புணர்வு வந்து ஒற்றை வரியோடு நிற்கிறதுனால அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அவங்க வர சிந்தனை எல்லாமே அவங்களுக்கா சொந்தமாக வர சிந்தனைன்னு நினச்சிக்கிறாங்க.
ம்
ஆனால் இது எப்படின்னா, இந்த சங்கி கூட்டம் அழகா வந்து கடுங்கோட்பாடுவாதிக்கு ஒரு பிரச்சாரம், மெல்லிய மிதவாத இந்துத்துவவாதிக்கு ஒரு பிரச்சாரம், யா இந்துத்துவம்லாம் இல்லப்பா எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்றவனுக்கு ஒரு பிரச்சாரம், முற்போக்க நினைச்சிட்டு இருக்கவனுக்கு முற்போக்கு வடிவத்திலேயே இன்னொரு பிரச்சாரம், நாத்திகருக்கும் ஒரு பிரச்சாரம்.
ம் ம் நாத்திகருக்கு ஒரு பிரச்சாரம்.
நாத்திகர் நீ நாத்திகர்ல, நீ வந்து இங்க இந்து கடவுள்ல திட்டு இல்ல, அப்ப இஸ்லாமிய கடவுள் அளவு திட்டு போ போ நீ இயேசுநாதர் திட்டு அப்படின்னு இருக்கிறதா முற்போக்கு அப்படின்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு இஸ்லாமியர்கள் மத்தியில ஒரு பெரிய பிரச்சாரம் ஏற்படுகிறது. அதுக்கு வந்து பெருவாரியான இளைஞர்கள் வந்து பலியாகிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரசன்ஸ், சோசியல் மீடியா பிரசன்ஸ் தான் அவங்க ரியல் பிரசன்ஸா பாக்குறாங்க.
ம் ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்க பாரு நூறு இந்து இருந்தா இங்க நூறு இந்து இருந்தா பதினஞ்சு பர்சன்ட் இஸ்லாமியர் பாப்புலேஷனா, அதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் வந்து சோசியல் மீடியால இருக்கான். இவனும் கெட்ட வார்த்தை திட்டினா அவனும் கெட்ட வார்த்தை திட்டுறான் அப்படின்னா equal responsibility for both the communities நினைச்சுக்கிட்டு அவன் நான் இங்க ஒரு பிற்போக்குத்தனத்தை திட்டினா அங்க பிற்போக்குத்தனம்னு ஒண்ணு நினைச்சு நான் திட்டணும், ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்திக்கிறான். டே ஒரு போஸ்ட் இல்ல வந்து ஒரு ரீல் வந்து நான் இந்துக்களுக்கு எதிராக உருவாக்கிட்டேன்டா, அப்ப ஒண்ணு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒண்ணு, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஒண்ணு போட்டாதான் நான் வந்து நான் வந்து அப்பதான் வந்து நேர்மையான முற்போக்காளன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பண்றான்.
கற்பு நிரூபிக்கிறது. ஆ
டே இவன் வந்து எல்லா அரசு துறையும் கையில வச்சிருக்கான்டா, இவன் அரசு துறையில இல்லவே இல்லடா, இவன் வந்து எல்லா நிலத்தையும் கையில வச்சிருக்கான்டா, இவன் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் கூட இல்ல, எல்லா சீஃப் மினிஸ்டரும் தான். இப்ப ரியல் லைஃப்ல பிரசன்ஸ் அப்படிங்கிறது நியூமரிக்கல் பிரசன்ஸ் மட்டும் கிடையாது. அதனாலதான் நம்ம அம்பேத்கரை வந்து ஏன் முன்னிறுத்துறோம் அப்படின்னா, அம்பேத்கர் மைனாரிட்டின்னு பேசும்போது நியூமரிக்கல் மைனாரிட்டி பத்தி பேசவே கிடையாது. அவர் தெளிவாகவே சொல்றாரு, numerical minority is not a minority அப்படின்னா பிராமின்ஸ் மைனாரிட்டி, ஜெயின்ஸ் மைனாரிட்டி, இவங்கெல்லாம் மைனாரிட்டின்னு வச்சுக்கிட்டு நம்ம இவங்கள இவங்க உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
மைனாரிட்டினா பொலிட்டிக்கல் மைனாரிட்டி.
ம்
நீ வந்து நியூமரிக்கலி ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்கலாம், ஆனா நீ பொலிட்டிக்கலி எவ்வளோ டெசிஷன் மேக்கிங் பவர்ஸ்ல இருக்கா அப்படின்றதான். அப்ப இந்த சோஷியல் மீடியா பிரசன்ஸ் இல்லாம பொலிட்டிக்கல் பிரசன்ஸ்னு எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், இஸ்லாமியர்களோட பங்கு இவ்வளோ இவ்வளோ குறைவா இருக்குது, இவன் இவ்வளோ விசாலமா விரிஞ்சிருக்குது அப்படின்னும் போது அந்த இளைஞர்களுக்கு தெரியும், இல்லடா நம்ம வந்து ஒரு தவறு பண்றோம், டிஸ்ப்ரப்போர்ஷனேட்டா இருக்குது நம்மளோட அவுட்ரேஜ், நம்மளோட வந்து அக்கௌண்டபிலிட்டியை கோர்ற வந்து அந்த வேட்கை எல்லாமே டிஸ்ப்ரப்போர்ஷனேட்டா இருக்கு அப்படின்னு புரியணும்.
ம்
அது அதை வந்து தெளிவுபடுத்தினாலே எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து வேகமாக படித்து அவங்க வந்து செயலாற்றுவாங்க அப்படின்றதான் வந்து இதாக இருக்குது. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து அக்கறை, சமூக அக்கறை இருக்குது, ஆர்வம் இருக்குது, டெக்னாலஜி எப்படி பயன்படுத்தணும்னு தெரியுது, பொலிட்டிக்கல் கான்சியஸ்னஸை இன்டி இன்ஸ்டில் பண்ண வேண்டியதான் நம்ம வேலையாக இருக்குது. ஸோ இந்த பொலிட்டிக்கல் கான்சியஸ்னஸை வந்து இளைஞர்களுக்கு கொண்டு போகணும். நான் முஸ்லீம் இளைஞர்களுக்கு குறிப்பாக வந்து இஸ்லாமிய சமூகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான் வர பதினாலாம் தேதி சனிக்கிழமை வந்து ஐந்து மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கவிக்கோ அரங்கம், மயிலாப்பூரில் இருக்கிற கவிக்கோ கன்வென்ஷன் சென்டர் கூகுளில் போட்டால் தெரியும். கவிக்கோ அரங்கத்தில் வந்து கூட்டம் நடத்துகிறோம். அதில் வந்து இஸ்லாமிய இளைஞர்களும் ஆய்வு மாணவர்களும் வந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து கலோனியல் டைம்ஸ், அதாவது வந்து வெள்ளைக்கார காலத்தில் வந்து இஸ்லாமியர்கள் எப்படி இருந்தாங்க, அதுக்கப்புறம் போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் இஸ்லாமியர்கள் எப்படி இருக்கிறாங்க, இப்போ இஸ்லாமியர்களோட நிலைமை இருக்குது, எதிர்காலம் என்ன ஆக போகுது அப்படின்றத பற்றி விரிவாக அகாடமிக் டிஸ்கஸ் டிஸ்கஷன்ஸ் மாதிரி வைப்பாங்க. நீங்கள் வந்து இஸ்லாமியர்கள் பற்றி அப்படின்றத விட உங்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த சமூகத்தை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு பல யூஸ்ஃபுல்லான தகவல்களும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து யார் வேணாலும் வரலாம்.
இல்லை, இதுக்கு முன்பதிவு ஏதாவது இருக்குதா, இல்லை யாருனாலும் வந்து ஓப்பனாக கலந்துக்கலாம்?
இல்லை இல்லை முன்பதிவுலாம் எதுவும் கிடையாது. யாருனாலும் வரலாம். எதை எத்தனை பேர் வேணாலும் உங்கள் நண்பர்கள் யார் வேணாலும் நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம். எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது.
ஓகே, நிச்சயமா இந்த கூட்டத்தில் பலரும் கலந்து கொள்வார்கள் நினைக்கிறேன். இந்த கொஸ்டின் இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு ரொம்ப ரெலவெண்ட்டாகவே தான் இருக்க போகுது. இந்த முஸ்லீம் கொஸ்டின் அப்படின்றது என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்து பார்க்கணும். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.